வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது வேலிமசால் சிறந்த கால்நடை தீவனம். இது அதிக ஆயுட்காலம் உடையது. இது வந்து நல்ல லெக்யூம் கிராப், புரோட்டீன் நிறைந்தது. இதில் நம்ம கையால் நம்ம அறுத்து ரெகுலராக கட் பண்ணி கொடுக்கறது வழக்கங்க. ஆனால் அதாவது நம்ம திறந்த மேய்ச்சலுக்கு இதை பயன்படுத்த முடியுமா? வெள்ளாடு செம்மறியாடுகளுக்கு திறந்த மேய்ச்சலுக்கு ஒரு சிறந்த தீவனம். அதாவது நம்ம வேஸ்ட்லேண்டில் அதிகப்படியாக நம்மளுக்கு லேண்ட் இருக்குது, வேஸ்ட் லேண்ட் இருக்குது, அன்பர்ஃபார்ம் லேண்ட் இருக்குன்னா அதில் நம்ம இதை நடவு பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு குறிப்பிட்ட வரும் நம்ம ஃபீல்டுக்குள்ளே நடவு பண்ணால் கூட நம்ம கையால் அறுத்து கொடுக்கலாம். ஒரு பார்ட், அதாவது நம்ம 4 வருஷம் இந்த பயிர் வருதுன்னா முதல்ல 2 வாரம் 1.5 வருடம் வரைக்கும் நம்ம கையால் அறுத்து கொடுத்துடலாம். அதன் பிறகு இதை நம்ம அப்படியே திறந்த மேய்ச்சல் பயன்படுத்தினாலும் ஈவன் அது வந்து நம்மளுக்கு 2 வருஷம் வரைக்கும் கூட கம்ப்ளீட்டாக ஈல்டு வரும். இது எந்த மாதிரி பராமரிக்கிறது, இதை வந்து நம்ம எந்தெந்த சமயத்தில் நம்ம கால்நடைகளுக்கு நம்ம கொடுக்கலாம், அதாவது ஒன்ஸ் இந்த பயிர் எந்த ஹைட் வந்தால் நம்ம கால்நடைகளுக்கு பசுந்தீவனமாக கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை நான் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. வேலிமசால் வரிசை நடவு இல்லை அப்படின்னா தெளிச்சு விடலாம். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம நடவு பண்ணிட்டு அதை ஃபர்ஸ்ட் முதல் அறுவடை பார்த்தீங்க அப்படின்னா 70லேருந்து 80வது நாளில் அறுவடை பண்ணிக்கலாம். அதன் பிறகு 30 நாளைக்கு ஒரு டைம் நம்ம அறுவடை பண்ணி நம்ம அனைத்து வகையான கால்நடைகளுக்குமே கொடுக்கலாங்க. இதுல 18% அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட் இருக்கு. இப்போ நம்ம இதை திறந்த மேய்ச்சலுக்கும் வெள்ளாடு செம்மறியாடுகளுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்றத ஒரு கேள்விக்குறியா இருக்கு உங்களுக்கு. ஆனா நம்ம அதை நம்ம நடவு பண்ணிட்டு சேம் டைம் இமீடியட்டா வந்து முதல் அறுவடையில இருந்து நம்ம அறுவடை பண்ணாம நம்ம திறந்த மேய்ச்சலுக்கு விடக்கூடாதுங்க. அதாவது ஒரு லெவல் ஹைட் வருது, நம்ம அறுவடை பண்ணி கொடுக்குறோம் 70-80 நாள்ல இருந்து. அதை நம்ம ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்குமே நம்ம அதை பியூர் கிராப்பா நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்க மாதிரி பண்ணிக்கலாம். அதன் பிறகு ஒரு லெவலுக்கு மேல அதுல விதை விழுந்து செல்ஃப் சீடிங் கெப்பாசிட்டி, இந்த விதை வந்து செல்ஃப் சீடிங் கெப்பாசிட்டி இருக்கிறது. அது விதை விழுந்து அதுவா திரும்ப திரும்ப முளைச்சிட்டு இருக்கும்போது நம்ம அறுவடை பண்ணும்போது அதுல அதிகப்படியான நம்ம ஈல்ட பார்க்க முடியாது. அந்த சமயத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஈவனா அதை திருப்பி நம்ம கையால கட் பண்ணி கொடுக்கறது இல்லாம நம்ம திறந்த மேய்ச்சலுக்கே பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது அது நுனியை கட் பண்ணும்போது திரும்ப ஒரு 30 நாளே இல்லையே 25 நாளையும் சரி திரும்ப அந்த நாள் இலை வந்து அந்த சைடு பிரான்ச்சஸ் வளர்ந்துரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இருக்கும்போது நம்ம இதை கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா வெள்ளாடு செம்மறியாடுகளுக்கு இந்த 2 இனங்களுக்குமே நம்ம திறந்த மேய்ச்சலுக்கு நம்ம கம்ப்ளீட்டா பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி பயன்படுத்துறதுனால இந்த பயிர் எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பா இது நெகட்டிவா ஆகாதுங்க. அதாவது ஒன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபீல்டு ஃபுல்லாக டேமேஜ். ஏன்னா இது வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் ஒரு 35 கிலோவுக்கு உள்ளதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது அந்த பயிர் எதுவுமே அழுத்தி சேதப்படுத்தாது. ஸோ இது நம்ம ரெகுலராக நம்ம அதாவது நம்ம திறந்த மேய்ச்சலுக்கே பயன்படுத்திக்கிட்டா கூட எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் ஃபெயிலியர் நோக்கி போகாதுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணால் கூட நம்மளுக்கு 2 வருஷம் வரைக்குமே நல்லா ஈல்டு வரும். அதனால உங்களோட ஃபீல்டில் வேஸ்ட் லேண்டு, அன்பர்ஃபார்ம் லேண்டு இல்லை அப்படின்னா ஒரு அதாவது மலைக்குன்று இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கூட நீங்கள் நடவு பண்ணிட்டு மழைக்காலங்களில் அதை நீங்கள் திறந்த மேய்ச்சலுக்கே நீங்கள் ஈஸியாக இந்த வேலி மசாலா பயன்படுத்திக்க முடியும். அதனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. நம்ம வேற ஒரு பதிவில் வேற ஒரு டீட்டெயில் பற்றி பார்க்கலாங்க. நன்றி நேயர்களே.